MullaiPeriyar அணையில கேரளா போலீஸ் குமுளேறி அவங்களுக்கு பேச அளவு கொடுத்துருக்காங்க. MullaiPeriyar அணையில 40 ஆண்டுகளாக, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 40 வருஷமா அணை உடைய போகுதுன்னு கேரளாவில் ஒரு கும்பல் கத்திக்கிட்டே இருக்கிறான். அரசாங்கமும் அவங்களோட சேர்ந்து கத்திக்கிட்டு இருக்கு. அச்சுதமேனன் கேரளத்துல முதலமைச்சரா இருக்கும்போது 1979 ஆரம்பிச்ச பிரச்சனை இன்னைக்கு பினராயி விஜயன் வந்தாச்சு. ஆனாலும் பிரச்சனை நிக்கல. ஆனா உடைய போது உடைய போதுன்னு அவன் சொல்லி 40 வருஷம் ஆச்சு.
இந்த மேட்டுக்கு வந்துரு, இந்த மேட்டுக்கு வந்து எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
40 வருஷம் ஆச்சு. ஆனா உடைய போதுன்னு சொல்லி 40 வருஷம் ஆகியும் ஆனா என்ன செய்யல, உடையல. உடனே 40 வருஷமா அணை உடைய போகுதுன்னு சொல்லியோ அணை உடையல, அது உடையாது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, MullaiPeriyar அணைக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்ன உடனே இங்க ஒரு கூட்டம் வந்து போராடுறோம் பாத்தீங்களா? இந்த கூட்டத்தினுடைய ஆன்மா எங்க இருக்கு? அணையில இருக்கு, அணையில இருக்கு. அதனால அணை என்ன செய்யாது, உடையாது. அச்சுதமேனன் கத்தி பார்த்தா, கேரளா சீஃப் மினிஸ்டர் அச்சுதமேனன் கத்தி பார்த்தா அணை உடைய போகுது, அணை உடைய போகுதுன்னா செத்து போயிட்டான். அதுக்கு பின்னால வந்து EK Nayanar, CPM கட்சியினுடைய முதலமைச்சர் EK Nayanar கத்துறான், ஆனா உடைய போகுது, ஆனா உடைய போகுதுன்னு சொன்னான். அவனும் செத்து போயிட்டான். ஆனா உடையல, ஆனா உடையல. அதுக்கு பின்னால ஒருத்தன் வந்தான், அச்சுதானந்தன். அச்சுதானந்தன் அணை உடைய போகுது, அணை உடைய போகுதுன்னு சொன்னான். படுத்த படுக்கையா கிடக்கா 4-5 வருஷம், எந்திரிக்க முடியல. எண்ணிக்கைக்கோட ஆன்மா என்ன செஞ்சிருக்கு? அச்சுதானந்தரை படுக்க போட்டிருக்கு. அதுக்கடுத்து ஒருத்தன் வந்தா கருணாகரன், அவன் அணை உடைய போகுது, அணை உடைய போகுதுன்னா அணை உடைஞ்சுதா? கருணாகரன் செத்து போனான். கருணாகரன் மகனும் செத்து போனான். அணை உடையல, அணை உடையல. சரி, கருணாகரன் செத்தானு அச்சுதானந்தருக்கு பின்னால ஒருத்தன் வந்தான், AK Anthony. அவன் சொன்னான் அணை உடைய போகுது, அணை உடைய போகுதுன்னா அரசியல்ல செல்லா காசு ஆயிட்டான் AK Anthony. அவன் மகன் எங்க போயிட்டான்? பிஜேபிக்கு போயிட்டான். காங்கிரஸ் விட்டு என்ன செஞ்சிட்டான்?
பிஜேபிக்கு போயிட்டான். அதுக்கு பின்னால வந்த இந்த பினராயி விஜயன் தான் சொன்னான், நான் ஒரு இடதுசாரி முதலமைச்சர், ஒழுக்கமான முதலமைச்சர். அவன் மகன் எங்க கம்பெனி வச்சிருக்கா? பெங்களூர்ல IT company. யாருடைய மகன்? பினராயியோட மகன். இவன் யாருக்கு தலைவர்? ஒடுக்கப்பட்ட தொழிலாளிகளுடைய தலைவன் என்று தன்னை சொல்லக்கூடிய இந்த பினராயியோட மகன் எங்க இருக்கா? பெங்களூர்ல இருக்கா. அவன் வீட்டுல ஒரு 2 மாசத்துக்கு முன்னால இடி ரைடு போகுது. இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன செய்யறான்? ரைடு நடத்துறான். யார் வீட்டுல? தொழிலாளிகளுக்கான முதலமைச்சருடைய மக வீட்டுல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன செய்யறான்? ரைடு நடத்தி இந்த டாக்குமெண்ட் அள்ளிட்டு போயிருக்கான். தெரிஞ்சுக்கோங்க, இவன் தான் சொல்றான் ஆனா உடைய போதுன்னு சொல்றான். ஆனா உடையுமா? ஆனா ஒருபோதும் உடையாது. கேரளத்திலே எத்தனை வலதுசாரி இடதுசாரி கும்பல்கள் அணை உடைய போதுன்னு சொன்னா கூட அணை என்ன செய்யாது? ஒருபோதும் உடையாது, ஒருபோதும் உடையாது. 2011ல இப்படித்தான் ஆரம்பிச்சோம். டிசம்பர் மாதம் முதல்ல 10 பேர் ஊர்வலம், 10 100 ஆச்சு, 100 1000 ஆச்சு, 1000 10,000 ஆச்சு. கடைசியில 2 லட்சம் பேர் இந்த இடத்தை தாண்டி போனோம். மறந்துடாதங்க. 2011ல டிசம்பர் மாதம் 26, 27, 20.